வந்து வராமலும் முழுங்கிய முழுங்காமலும் கொலை பண்றீங்களே, அதை விட எங்களுக்கு நல்லா
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் திருப்பூர் மேற்கு மண்டல கிளைகள் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட தலைவர் நூதின் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தணிக்கை குழு தலைவர் எம் எஸ் சுலைமான் இணைவைப்பை வேறெடுத்த இப்ராஹிம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர் கலந்து கொண்டு உத்தம தூதரை உண்மையாக நேசிப்போம் என்ற தலைப்பிலும், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் அன்சாரி சமுதாயத்தை பாதுகாப்போம் என்ற தலைப்பிலும் உரையாற்றினார். தொடர்ந்து வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டு இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்கும் பணியை வன்மையாக கண்டிக்கிறோம். திருமறை குரானில் மனித குலத்திற்கு அழகிய முன்மாதிரி என்று கூறப்பட்டுள்ள நபி இப்ராஹிம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் செய்தியையும் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் வகையில் பத்து மாத கால தொடர் பிரச்சாரத்தை மிகச் சிறப்பாக மேற்கொள்வது, தமிழக ரயில்வே திட்டங்களுக்கும் கல்வித்துறையின் திட்டங்களுக்கும் போதிய நிதியை வழங்காமல் இழுத்தடிக்கும் ஒன்றிய அரசின் நடவடிக்கைகளை கண்டிக்கிறோம். இந்தியா முழுவதும் போதைப்பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களுக்கான இட ஒதுக்கீடு அதிகரிக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் யாசர் அரபாத், மாவட்ட பொருளாளர் சிராத், மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் அப்பாஸ், மாவட்ட துணைச் செயலாளர் காஜா பாய், ஷாஜகான், அனிபா, ஜெய்லானி, மாவட்ட தொண்டர் அணி செயலாளர் சித்திக் மற்றும் மேற்கு மண்டல கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றி வதைக்கின்ற நோயின்றி தாட்டிகமாய் வாழ்ந்திடவே தயை புரிவாய் அல்லாஹ்வே. ஒரு பன்னெண்டு கட்டைக்கு அது போயிட்டுவோம். இப்படி எல்லாம் துவா பண்றல. இந்த பாட்டை ஒரு இருபத்தி ஆறாம் கிழமை அன்னைக்கு அதற்கு கடந்து ஏன் வளர்றீங்க நவுறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை போட்டு விட்டு ஆமீன் மக்கள் சொல்லுவாங்களா? ஒரு பள்ளிவாசல் இந்த முயற்சியிலே இறங்கினால் அந்த மக்கள் ஒத்துக்கொள்வாங்களா? சண்டைக்கு வந்துடுவாங்க மாட்டாங்க முத்தவள்ளிட்ட. நேற்று வரைக்கும் நல்லா தானப்பா இருந்தீங்க, பெருநாள் அன்னைக்கு எழுத்து இருக்கிற அன்னைக்கு ஆவடிப்பா பாட்டு போட்டு என்ன கூத்தடிக்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்களா? புரியுதுல்ல? பாடல் வணக்கம் இவர்கள் படிக்கிறார்கள். நிறைய நம்ம கேட்டிருக்கோம். எல்லா ஊர்களில் போகும்போது அங்கே ஒளியுரைக்கையில கேட்குற சலாத்துன் சலாமுன் ஹுமா சர்மதா அலல் முஸ்தபா மாயலூஹுன் நஹார். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் வருது. இப்படி எல்லாம் நம்ம படிச்சு காட்டுறது ஏன் தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இடையிலே அவங்க ஒரு விமர்சனம் நம்மளை நிறைய பண்ணியிருக்கிறாங்க. நம்மளை பத்தி அவங்க பண்ணாத விமர்சனமே கிடையாது. நீங்க அகராதியிலே தேடி பார்த்தா கூட கிடையாது. எல்லாத்தையும் நம்மளை பத்தி அவங்க பேசியாச்சு. இந்த நஜாத்காரர்கள், இந்த வகாபிகள் ஏன் தெரியுமா மௌலுத கூடாதுன்னு சொல்றான்? இவங்களுக்கு மௌலுது ஓத தெரியாது, நம்மள மாதிரி டியூன்ல அவங்களுக்கு வரல, அதனாலதான் மௌலுத கூடாதுங்கிறான் என்று தலைக்கணத்திலே பேசினார்கள். இந்த தலைக்கணத்தை உடைப்பதற்காகவே நான் பல இடங்கள்ல மௌலுதையும் ஓதியும் காமிச்சிட்டோம். அதாவது அவங்க ஓதி காட்டுவது வணக்கம் என்று சொல்வதற்காக, நாம ஓதி காட்டுவது இது ஒரு குப்பை என்று சொல்வதற்காக. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ரெண்டு ஓதி காட்டுறதுதான். அவங்களும் ஓதி காட்டினாங்க, நம்மளும் ஓதி காட்டுறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இப்ப நம்ம என்ன செஞ்சோம்? உங்களிலே சில பேர் நல்ல சிறந்த முறையில ஓதலாம், ஆனா நாங்க சில மௌலுது ஓதுறதை கேட்கிறோம், சகிக்க முடியவில்லை. அது அர்த்தத்திலே சகிக்க முடியாத.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.